அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். கீழைக்காற்று பதிப்பகம் சார்பாக சில புத்தகங்களை இந்த இளைய தலைமுறை ஒரு கம்யூனிச சம்பந்தமான புரிதலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே சில அடிப்படையான விஷயங்கள் உள்ளடக்கிய சில புத்தகங்கள் 610 ரூபான்னு மதிப்பு வருது. அது 500 ரூபாய் என்ற விலையில் தள்ளுபடியாக இந்த இளைய தலைமுறைக்கு நாங்கள் எங்களுடைய பதிப்பகத்தின் சார்பாக வழங்கலாம்னு நினைக்கிறோம். ஏன் இதை நாங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இன்றைக்கு விடுதலை திரைப்படம் இரண்டாம் பாகம் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கம்யூனிச தத்துவம்னா என்ன, அதை ஏற்றுக்கொண்ட தோழர்கள், தொழிலாளர்கள் மக்களுக்காக எந்த அளவு தன்னுடைய குடும்பத்தை தியாகம் செய்து, உயிரை தியாகம் செய்து எந்த அளவு அர்ப்பணிப்பாக போராடுகிறார்கள், அரசு அதிகார வர்க்கத்தை எப்படி எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ ஒரு அரசு என்பது மக்களுக்காக இருக்கா, இல்லை ஒரு நிர்வாகத்துக்காக, தனியார் முதலாளிக்காக இருக்கா, அரசியல்வாதிக்காக இருக்கா என்று பல்வேறு பரிணாமங்களில் இந்த திரைப்படம் என்பது பார்த்துருப்போம். அப்போ அப்படியாப்பட்ட அந்த திரைப்படம் நம்ம திரையில பார்த்து ரசித்ததோடு மட்டுமில்லை, மேலும் இந்த கம்யூனிச தத்துவம்னா என்ன என்பதை ஒரு அடிப்படையாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வகையில தான் ஒரு 6-7 புத்தகம் எமது கீழைக்காற்று பதிப்பகத்தின் சார்பாக நாங்கள் இந்த இளைய தலைமுறை இந்த கம்யூனிச சித்தாந்த அறிவை குறைஞ்சபட்சம் எழுத்தின் வாயிலாக பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த புத்தகத்தை நாங்கள் மலிவு விலையில நாங்கள் இதை கொடுக்குறோம். இப்போ இதோட நோக்கம் என்னன்னா, இந்த இளைய தலைமுறை இந்த சமூகத்துக்கு குறைந்தபட்சம் நம்மளுடைய அறிவையோ உழைப்பையோ பங்களிப்பு செலுத்தணும். அந்த வகையில் இப்பொழுதைக்கு புத்தக கண்காட்சி கூட சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. அதில் கீழைக்காற்று 454, 55 இந்த ஸ்டாலில் கீழைக்காற்று பதிப்பகத்தின் சார்பாக புத்தகங்கள் விற்பனை செய்யப்படுது. நீங்கள் அங்கே கூட இந்த புத்தகங்கள் உங்களுக்கு தள்ளுபடி விலையில கிடைப்பதற்கு கிடைக்கும். ஆகையால் இந்த இளைய தலைமுறை சினிமாவில் மட்டும் நாம் கம்யூனிச தத்துவத்தை பார்த்து மகிழ்வதை விட களத்திலே இந்த தத்துவத்தை படித்து இந்த சமூகத்துக்கு நம்மளுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும், இந்த சமூகத்துக்கு பயனாற்ற வேண்டும் என்பதை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.